அது எங்க கொண்டாந்து முடிக்குதுன்னா, ஈரோட்டு பாதையோட புத்தகத்தோட அட்டைப்படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பிரிட்டனோட விக்டோரியா மகாராணியோட கொடி. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவன் காலனிய கைக்கூலின்னு சொல்றாரு. ஈவேராவை தன்னுடைய மிக உரிமையான மிகச்சிறந்த நண்பனை இவன் இவன் வந்து காலனிய கைக்கூலி அப்படிங்கிறாரு. இதெல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சு.
ம்.
இவங்க எல்லாத்தையும் ஜீவாவை மட்டும் இவங்களால விமர்சனம் பண்ண முடியல. ஏன்னா கம்யூனிஸ்ட்ல இருந்தவனுக்கு கம்யூனிஸ்டுகள் முழுக்க முழுக்க மாற்று மொழிக்காரர்களோட கூடாரமாயிருந்தா கூட, கோபாலபுரத்தின் பிராக்சிகளோட கூடாரமாயிருந்தா கூட, அவனுக்கு கொஞ்சோண்டு ஜீவா மேல நம்மளுக்கு வாழ்க்கை கொடுத்தவருங்கிற பாசம் இருந்ததுனால ஜீவாவை மட்டும் விட்டுட்டாங்க.
ம்.
மத்த எல்லாத்தையும் அசசினேட் பண்ணிட்டாங்க.
ம்.
எல்லாரையும் கேரக்டர் அசசினேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அது அப்ப வந்து Seeman மேலையும் நடந்துச்சு இதே இது.
ம்.
Seeman மேலையும், ஏன்னா Seeman தனிப்பட்ட விமர்சனங்களுக்குள்ள போனாங்க. ஆஹ் Seeman வந்து அன்னைக்கு திராவிட மேடைகள்ல பேசினதை கத்தரிச்சு சர்ச்சுக்கு அனுப்புனாங்க, மசூதிகளுக்கு அனுப்புனாங்க. இவங்களை வீட்டிலே அவர் ஏத்தி விட்டு பேச வச்சுட்டு அதையே இவங்க அனுப்புனாங்க.
ம்.
அப்பெல்லாம் எனக்கு புரிஞ்சு, ஆஹா இதேதான் நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சு.
ம். ம்.
அதனாலதான் இப்பவுமே சீமானுக்கு மேல அஹ் சீமானுடைய பாதைகள் விமர்சனங்கள் இருந்தாலும் சீமானை இவர்கள் எதிர்க்க வர்றப்ப நம்ம சீமானோட போய் நிக்க வேண்டிய கட்டாயத்தை அவங்க தான் ஏற்படுத்துறாங்க. Seeman அதுதான் அத இது நீங்க கேட்ட கேள்வி இதுதான். இது என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த மாதிரியான கேரக்டர் அசசினேட் பண்ணி இது இதுக்கு முன்னாடி ஒரு எழுபது ஆண்டு காலமா நம்ம தமிழ் தலைவர்களை எப்படி வீழ்த்தினாங்களோ அதுதான்.
ம்.
அதாவது எப்படின்னா தமிழ் தலைவர்களை இவங்களுக்கு அனுசரணையாகவும் இவங்களை கொண்டாட கொண்டாடாத இவங்களோட கோயில்களுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணாத ஆட்களை தமிழர்களை வீழ்த்துறது தானே இவங்க பாணி.
ம்.
அந்த மாதிரியான பாணி அடுத்து இவங்க சீமானை நோக்கி நகர்ந்தது.
ம்.
Seeman இவங்களை விட்டுட்டு வந்து அவரு ஆரம்ப காலத்துல நம்ம ஈவேரா மேல விமர்சனம் வச்சப்போ, திராவிட மேல ரொம்ப காட்டமான விமர்சனம் வச்சப்போ அவர் அதை ஆதரிக்கல.
ம்.
எனக்கே குரல் பதிவெல்லாம் போட்டு விட்டு இருந்தாரு அஹ் தவறா என்னை ஒரு மாதிரி விமர்சனத்தை திட்டி.
ம். ம்.
ஆஹ் ஆனா அவரு அந்த அதுக்குள்ள நோக்கி நகர நகர ஆரம்பிச்ச உடனே சீமானை வந்து சீமானுக்கு அவர் ஆரம்ப காலத்துல இருந்த அவர் இந்துத்துவத்தை எதிர்த்து பேசினது, இஸ்லாத்தை எதிர்த்து பேசினது, மதங்களை எதிர்த்து பேசினது. அவர் பொதுவா மதங்களை எதிர்த்து பேசி திராவிட மேடைகள்
அது குறிப்பா திராவிட மேடைகள்ல பேசுனதை இப்ப எடுத்து போட்டு பயன்படுத்துறாங்க அவங்க. ஆ.
இந்த மேடையில பேசினதே எடுத்து கத்தரிச்சு அவங்கள்ட்ட மட்டும்தான் அந்த காணொலிகள் இருக்கும். அதெல்லாம் சர்ச்சுக்கு அனுப்புறது, மசூதிகளுக்கு அனுப்புறது மாதிரியான வேலைகளை செஞ்சது. ஆஹ் ரொம்ப ஏன்னா ஒரு இழிவான விமர்சனத்தை தமிழர்கள் பெரும்பகுதி வைக்கிறதே இல்லை.
ம்.
ரொம்ப தரக்குறைவான குடும்பத்தை பத்தி, அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி வச்சான்னா அது ஏன்னா அதுக்குன்னே இவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்லாம் நடத்துறாங்க, ஒரு துறையே வச்சிருந்தாங்க இல்ல கருணாநிதி காலத்துல.
ம். ம்.
ஜெயலலிதாவை வந்து ஜெயலலிதாவை வந்து ஒரு ஒரு மனுஷியே இல்லைங்கிற அளவுக்கு டீஹியூமனைஸ் பண்ணி அவ ஏதோ ஒரு பரத்தைங்கிற அளவுக்கு பண்ணதுக்கு தானே, பண்றதுக்காகவே தீப்பொறி ஆறுமுகம், ஆஹ் வண்ணை ஸ்டெல்லா, ஆஹ் வெற்றி கொண்டான்னு ஒரு ஒரு துறையே இருந்துச்சுல.
ம். ம்.